ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசையை பற்றிய சிறப்பான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்களை எல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அடைய போறாங்க அப்படின்றத பற்றி தான் ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி Viruchigam ராசி. ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஆவலும் எதிர்பார்ப்பும் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லணும். அப்படி நம்மளுடைய எதிர்கால விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடத்தின் மீது யாருக்கெல்லாம் அதிக அளவு நம்பிக்கை இருக்கோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. கூடவே ஜோதிடத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம பதிவு செய்யுங்க. அமாவாசை திதி என்றாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியதுன்னா முன்னோர்களுடைய வழிபாடு தான். ஆனால் முன்னோர்கள் இல்லாமல் இந்த நாளில் நம்ம நிறைய விஷயங்களை வந்து செய்யலாம். அதாவது நம்ம முன்னோர்களுக்குன்னு உரிய நாளில் அவங்கள வழிபாடு செய்துட்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வந்து சிறப்பானதாக இருக்கும். பொதுவாக அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இது போன்ற நாட்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லணும். ஆன்மீக ரீதியாக எப்படி முன்னோர்களை வழிபாடு செய்து நமக்கு நன்மைகளை எல்லாமும் அவங்களுடைய ஆசீர்வாதங்களை எல்லாமும் கிடைக்க செய்யுதோ, அதே போல் அறிவியல் ரீதியாகவும் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுது அற்புதமான ஒரு காந்த விசையானது ஏற்படுது. ஸோ இது போல் நல்ல ஒரு நிகழ்வுகள் எல்லாம் நடக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் நம்ம குலதெய்வ வழிபாட்டையும் செய்வதால் சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். கூடவே உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்க. ஏழை எளியவர்களுக்கு வேண்டிய உதவிகளை வந்து செய்வது, இது போல் நிறைய விஷயங்களை நீங்கள் இந்த டைமில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா முன்னோர்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சாபங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்ரு தோஷமானது நீங்கி போகும். ஸோ யார் ஒருவருக்கும் இருக்கக்கூடாத ஒரு தோஷம்னா அது பித்ரு தோஷம் மட்டும்தான். ஏன்னா மற்றபடி இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நம்மளை மட்டும்தான் பாதிப்படைய செய்யும். ஆனால் இந்த பிதுர்தோஷம் மட்டும்தான் நம்மளை மட்டும் கிடையாதுங்க, நம்மளை அடுத்து வரக்கூடிய சந்ததியினரையும் வந்து பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளால், உங்களுடைய கடமைகளை நீங்கள் செய்ய தவறியதால் உங்களுடைய சந்ததியினருக்கும் இது போன்ற தோஷங்களை எல்லாம் உருவாக்கி கொடுக்காதீங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான தசாபுத்திகள்லாம் இருக்குது, என்ன மாதிரியான தோஷங்கள்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதையெல்லாம் இப்பயே சரி செய்து கொள்வது ரொம்பவே நல்லது. இது போல் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான கிரக அமைப்புகள்லாம் இருக்குது, என்ன பலன்களை எல்லாம் நீங்கள் எக்ஸாக்டாக அடைய போகிறீங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனல் வழியாகவே ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமானது செய்யப்பட்டிருக்கு. அதாங்க ஆன்லைன் ஜோதிடம். நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தினுடைய கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி உங்களுக்கான பலன்களை வந்து நீங்கள் சரியான முறையில் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது.
பொதுவாக ஒவ்வொரு திதி அமாவாசையாக இருக்கட்டும் பௌர்ணமியாக இருக்கட்டும் வரும்பொழுதும் கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் ஏற்படக்கூடிய பலன்களை விருச்சிகராசி என்பவர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதுமே நேர்மறையான சிந்தனையால் வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய அன்பர்களாக விருச்சிகராசி அன்பர்கள் தான் வந்து காணப்படுவாங்க. உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ஆராய்ந்து பார்க்கையில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெற்று வந்து சஞ்சரிச்சிருக்காரு. அதே போல் இந்த நேரம் குருவினுடைய பரிபூர்ணமான பார்வையும் உங்களுடைய ராசியில தாங்க பதிஞ்சிருக்கு. ஸோ செல்வ நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து உயர்ந்து காணப்படும். இதற்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதே போல் செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. கல்யாண முயற்சிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த டைமில் முயற்சிகளானது கைகூடும். ஸோ அதுக்காக முயற்சி செய்யக்கூடியவங்க தொடர்ந்து முயற்சி செய்துட்டுருங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் தலைமை பொறுப்புகளானது இப்போ உங்களை தேடி தானாகவே வந்து சேரும். தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய தொழிலானது வெற்றி நடை போட போகக்கூடிய காலகட்டமாகவும் காணப்படுது. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன தொந்தரவுகளை வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அப்பப்போ இது தோன்றி மறையக்கூடிய வகையில் தான் இருக்கு. அதனால் உடலில் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது, கவலைப்பட தேவையில்லை. மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு புத ஆதித்ய யோகமும் வந்து ஏற்பட இருக்கு. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு புகழானது அதிகரிக்கும். புனித பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். கூடவே குருவினுடைய வக்ர நிலையானது ஏற்பட்டு இருக்கு. ஸோ ரிஷபராசியில் இருக்க குரு பகவான் இந்த டைம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வக்ரம் பெற்றுதாங்க இருக்கிறாரு. சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு மற்றும் ஐந்துக்கு உரியவராக இருக்கக்கூடியவர் குரு பகவான் தான். அவர் வக்ரம் பெறும் பொழுது உங்களுக்கு சுப விரயங்களானது அதிகரிக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் வரவை காட்டிலும் செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். இது போன்ற நேரங்களில் உங்களுடைய இல்லம் கட்டி குடியேறுவது, கட்டிட வீட்டை விலைக்கு வாங்குறது, ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்யறதா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த நாட்கள் முழுவதுமே பொருளாதார ரீதியாக ஏற்ற இறக்கங்களானது காணப்பட்டாலுமே கூட காரியங்கள் அனைத்துமே கடைசியில் உங்களுக்கு கைகூடி வந்துடும். ஸோ கவலையே தேவையில்லை. வாழ்க்கை துணையினுடைய வேலை வாய்ப்புகளானது இப்போ நல்லபடியாக இருக்கும். ஸோ வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அற்புதமான வேலை வாய்ப்புகளானது கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய குறைகளை எல்லாம் தீர்க்க ஒரு தொகையை வந்து நீங்கள் கண்டிப்பாக அதுக்காக செலவீடு செய்ய வேண்டி இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் விருச்சிகராசி என்பர்களே, உங்களுடைய பிள்ளைகள் வெளியூரில் படிச்சுட்டு இருக்காங்க, இல்லைன்னா வேலைக்காக வெளியில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய நிலைகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய மேற்பார்வையில் வந்து வச்சுக்கோங்க. அது ரொம்பவே நல்லது. இந்த நாட்களில் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வையானது காணப்பட இருக்கு. அதாவது கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த டைம் ஃபுல்லாகவே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனியை தான் வந்து பார்க்குறாரு.
அதுவும் நீச்சம் பெற்று இருக்கிறாரு. ஸோ நீச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படாது. இருந்தாலுமே கூட நான்காவது இடத்துல செவ்வாயினுடைய பார்வை பதியறதுனால தாயினுடைய உடல் ஆரோக்கியத்திலலாம் கண்டிப்பாக நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். மேலும் பாக பிரிவினை விஷயங்கள் எல்லாம் எதுவும் நடக்குதுன்னா சுமூகமாக வந்து முடிவடையும். இந்த நாட்களில் பிரச்சனையாக இருந்து வந்த அண்ணன் தம்பிகளுடைய உறவுகள் கூட இப்போ உங்களுக்கு பலப்படுங்க. தொழில் முயற்சியில நல்ல ஒரு ஆர்வமானது அதிகத்தை வந்து காட்டுவீங்க. துணிவையும் தன்னம்பிக்கையும் நீங்கள் தக்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும், ரொம்பவே சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்கலாம். மேலும் இந்த அமாவாசை நாட்களில் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்காக நீங்கள் எதுவும் பிரார்த்தனைகள் எல்லாம் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் தவணையில் இருக்குன்னா அதை இப்போல்லாம் நிறைவேற்றுவீங்க, நல்லதே நடக்கும். கண்டிப்பாக இந்த நாட்களில் நீங்கள் செய்வதால் சிறப்பான ஒரு பலன்களும் வந்து கிடைக்கும். மேலும் வரக்கூடிய நாட்களில் சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது காணப்பட இருக்கு. அதாவது சுக்கிர பகவான் மகர ராசிக்கு வந்து போக போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தற்போது உங்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் அகற்றி வைப்பார். பெருமைக்குரிய சம்பவங்கள் எல்லாமே நிறைய நடைபெறவிருக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த நாட்களில் ஆடை ஆபரண சேர்க்கையும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருந்து ஆதாயம் தரக்கூடிய நிறைய தகவல்கள் வந்து உங்களுக்கு இப்போ கிடைக்கும். அதே போல் பெண்களால் பெருமையானது சேரப்போகுது. பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதுசாக வாகனம் வாங்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த நாட்களில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக கைகூடி வரும். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் கடகராசியில இருக்கக்கூடியவர் இன்னும் ஒரு சில நாட்கள்ல வக்ர நிலையை வந்து அடைய போறாரு. அதாவது உங்களுடைய ராசிநாதன் வக்ரம் பெறக்கூடிய இந்த நேரத்துல அருகில் இருக்கக்கூடியவங்களுடைய அனுசரிப்பு அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். அதனால பக்கத்துல இருக்கக்கூடியவங்களெல்லாம் கொஞ்சம் வந்து கவனமா இருங்க. அதே போல அனுசரிப்பானது குறையலாம். ஸோ அதிக செலவுகள் ஏற்படுறதே அப்படின்ற கவலையும் உங்களுக்கு வந்து இருக்கும். அதே நேரம் வாங்கிய சொத்துக்களால் நல்ல ஒரு லாபத்தையும் வந்து பார்ப்பீங்க. ஏதாவது தொழில் செய்யக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களாக இருக்கீங்களா? இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்ற முயற்சியில் நல்ல ஆர்வத்தை வந்து காட்டுங்க. பண பொறுப்புகள் வந்து உங்களுக்கு யாருக்காகவும் நீங்கள் சொல்லி வாங்கி கொடுக்காதீங்க. அப்படியே ஒரு வேளை நீங்கள் வாங்கி கொடுத்துருந்தீங்க, இது வரைக்கும் வராமல் இருக்குது அப்படின்னா இந்த டைமில் நிச்சயமாக அந்த பணமும் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் புகழ் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரம் செய்து தொழில் செய்து வெற்றியை வந்து பார்க்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த நாட்களில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய ஒப்பந்தங்களானது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கல்வி நிலையானது காணப்பட போகுது. அதே போல் பொதுவாக பெண்களுக்கு சுப செலவுகள் அப்படிங்கிறது வந்த வண்ணமாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் எதிர்கொள்வதற்காக துணிவும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும்.
அதே போல் இது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக முருகப்பெருமான மனதார வழிபாடு செய்து வேண்டிக்கோங்க. வீரம், தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர்னா முருகப்பெருமான் தாங்க. வெற்றிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இவரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வருவதாலும், செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் முருகனுடைய வழிபாடை தொடர்ந்து செய்வதாலும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக விருச்சிக ராசி என்பர்கள் இந்த எளிமையான வழிபாட்டை வந்து தொடர்ந்து செய்துக்கோங்க. மேலும் வரக்கூடிய நாட்கள் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வயலட் கலரானது காணப்படுது. அதிகபட்சமாக இந்த நிறத்தை நீங்கள் உபயோகிப்பது இன்னுமே வந்து சிறப்பானது. இந்த பதிவுல விருச்சிக ராசி நேயர்களே, நீங்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி அமாவாசையிலிருந்து பார்க்க போறீங்க அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் ஒவ்வொன்றுமே ரொம்பவே எளிமையான பரிகாரங்கள் தாங்க. கண்டிப்பாக இதையும் வந்து செய்து பயன்பெறுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.